நாடே எதிர்பார்த்த மகாராஷ்டிரா மாநில கருத்து கணிப்பு வெளியானது. நூலிழையில் உண்டான அதிரடி. மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் நாடு முழுவதும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் ஜிடிபி அதிகமுள்ள மாநிலமாக இருப்பது மகாராஷ்டிரா தான். மும்பைதான் இந்தியாவின் தலைநகரம் என்று சொல்லப்படும் அளவுக்கு பொருளாதாரத்தில் வலுவாக உள்ளது. இங்கு ஆட்சியை பிடிக்கும் கட்சிகள் நாட்டின் பல மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்க உதவும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் மகாராஷ்டிராவில் யார் ஆட்சியை பிடிப்பார்கள் என்ற தரவுகள் வெளியாகியிருக்கிறது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அங்கு காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறும் என பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியானது. அதுபோன்ற நிலைமைதான் உருவாகியிருந்தது. ஆனால் கடைசி கட்டத்தில் நிலைமை தலைகீழாக மாறியது. அப்படித்தான் கடைசியாக நடந்து முடிந்த ஹரியானா மாநில சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைக்காது என கருத்து கணிப்புகள் வெளியானது. காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் தேர்தல் முடிவில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது. இந்நிலையில்தான் மகாராஷ்டிரா மாநில தேர்தல் குறித்து சட்டா பஜார் கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளது. சட்டா பஜார் கருத்து கணிப்பு என்பது பெரும்பாலும் உண்மையை பிரதிபலித்ததால் இந்த கருத்து கணிப்புகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. அதன்படி பாஜக கூட்டணி நூற்று முப்பத்தி ஏழு முதல் நூற்றி ஐம்பத்தி இரண்டு தொகுதிகளையும், காங்கிரஸ் கூட்டணிக்கு நூற்று இருபத்தி ஒன்பது முதல் நூற்றி நாற்பத்தி நான்கு தொகுதிகளும் கிடைக்கும் என்கிறது அந்த கருத்து கணிப்பு. குறிப்பாக பாஜக கூட்டணி காங்கிரசின் வெற்றியுடன் விளிம்பு நிலையில் இருக்கிறது. பாஜகவுக்கு எண்பத்தி மூன்று முதல் தொன்னூற்று மூன்று தொகுதிகளும், காங்கிரசுக்கு ஐம்பத்தி எட்டு முதல் அறுபத்தி எட்டு தொகுதிகளும், ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனாவிற்கு நாற்பத்தி இரண்டு முதல் ஐம்பத்தி இரண்டு தொகுதிகளும், சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து தொகுதிகளும், உத்தவ் தாக்கரேயின் சிவசேனாவிற்கு இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஓரு தொகுதிகளும், அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கு ஏழு முதல் பனிரண்டு தொகுதிகள் வரை வெற்றியை கொடுக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறது. தேர்தலுக்கு பிறகு முடிவில் பாஜகவுக்கு முதல் இடம், காங்கிரசுக்கு இரண்டாவது இடம், ஏக்நாத் ஷிண்டேவிற்கு மூன்றாவது இடம், சரத்பவாருக்கு நான்காவது இடம், உத்தவ் தாக்கரேவுக்கு ஐந்தாவது இடம், அஜித் பவாருக்கு ஆறாவது இடம் என்று கூறுகிறது. இந்த கருத்து கணிப்புகள் படி பார்த்தால் மகாராஷ்டிராவில் அடுத்து வருவது பிஜேபி கூட்டணி ஆட்சி என்பது நூறு சதவீதம் உறுதியாக உள்ளது. ஆனால் யார் தலைமையில் ஆட்சி, யார் முதல்வர் என்பதற்கு மட்டுமே தேர்தல் முடிவு வரும் இருபத்தி மூன்றாம் தேதிதான் தெரியவரும். அந்த மாநிலத்தில் வருகிற இருபதாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. பாஜகவுக்கு பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.